நாம என்னதான் இந்த காலத்துல பணம் இருந்தா எதையுமே வாங்கலாம்னு சொன்னாலும் நம்மளுடைய பள்ளி பருவத்தை யாராலையும் கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் வாங்கவே முடியாது. அதுவும் நம்ம கிளாஸ் மிஸ்ஸை லவ் பண்ணாத பசங்களே இருக்கவே மாட்டாங்கன்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பா பெண்களா இருந்தா அந்த மிஸ்ஸோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பத்தி பேசாத நாட்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு 12ஆம் வகுப்பு முடிச்சதும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா இங்க ஒரு மனிதர் தன்னுடைய ஸ்கூல் டீச்சரை பார்க்க போயிருக்காங்க. அந்த நல்ல உள்ளம் படைத்த மனிதர் யாரு, அவர் என்ன வேலை செய்யறாரு அப்படிங்கிறதா நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். குமரி மண்ணின் மைந்தன் குழித்துறையைச் சேர்ந்த தமிழக தீயணைப்புத்துறை டிஜிபி சைலேந்திரபாபு அவர்கள் தான் பயின்ற பள்ளி வகுப்பு ஆசிரியை சந்தித்த தருணம். ஒன்றும் அறியா பருவத்தில் செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து என்னை நல்வழிப்படுத்திய எனது ஆசிரியர் சதாவல்லி பம்பரமாக வகுப்பறையில் சுற்றியவர் இன்று பந்தை போல் சுருண்டு கிடக்கின்றார். உங்களை மறந்துவிட மாட்டோம் அம்மா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.